Hi friends, welcome to Praganya Home. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, பஞ்ச பாத்திரம், வெள்ளி சிலைகள், அதாவது நம்ம வந்து வரலட்சுமி நோம்புன்னா அந்த வெள்ளி முகம்லாம் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்றது நிறைய பேருக்கு வழக்கமாக இருக்கும். எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து விலையோட பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து 1 கிராம் வெள்ளி வந்து 65 ரூபா. அதை கால்குலேட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற விலையோட வந்து 3% வந்து ஜிஎஸ்டி ஆட் பண்ணிக்கணும். இந்த வெள்ளியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரேட் இருக்காது, ரேட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ வந்து ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்காக நான் வந்து இந்த ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பேர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஜோடி, அதாவது வந்து ஒரு ஜோடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கு 32 கிராம் வருது. ரெண்டு விளக்கும் வந்து உங்களுக்கு 65 கிராம் வரும். ப்ரைஸ் வந்து 4225 ருபீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து 3% வந்து ஜிஎஸ்டி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பெரிய குத்து விளக்கு, இது வந்து 79,000 வரும். 1.25 கிலோ வருது இந்த விளக்கு. ரொம்ப அழகாக நகாசு வேலைப்பாடோட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து வந்து நீங்கள் என்ன பேட்டர்னில் கேட்டாலும் கேரளா விளக்காக இருக்கட்டும், அன்னபட்சி வச்சாப்பில் நிறைய பேட்டர்னில் வந்து நிறைய விதவிதமாக வச்சுருக்காங்க. ஒரு சின்ன சைஸில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 அடி 2.5 அடி வரையிலும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய விளக்காக இருக்குது, நல்லா அழுத்தமாகவும் இருக்குது. ஒரு விளக்கே வந்து 1.25 கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரி. அடுத்து வந்து ஒரு பஞ்ச பாத்திர செட்டுன்னா வந்து என்னென்ன இருக்கும் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 56,000 வருது. 865 கிராம் வருது எல்லா பொருளையும் சேர்த்து. இதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம், தேவையில்லாததை வேண்டான்னு கூட நம்ம வந்து வச்சுட்டு அதுக்கு தகுந்தாப்பில் வந்து நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ஜென்ரலாக வந்து பஞ்ச பாத்திரம்னா இதெல்லாம் இருக்குன்ட்டு அங்கேயே வந்து செட் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சின்னதாக ஒரு குங்குமச்சிமிழ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சொம்பு, ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு குட்டி குத்து விளக்கு மாதிரி, மணி, நம்ம வந்து பிரசாதம் சர்வ் பண்ணுறாப்புல குட்டி பவுலு, ஸ்பூனு, இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறாப்புல ஒரு நல்ல ஒரு பெரிய பிளேட்டு, மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி வைக்கிறாப்புல கொத்துச்சட்டி மாதிரி இருந்தது. எல்லாமே செட்டாக வந்து உங்களுக்கு 56,000 நியர் வரும்.
இப்போ வந்து இந்த தட்டிலே வந்து எனக்கு லக்ஷ்மி வச்சாப்புல வேணும்னா அது மாதிரியுமே வந்து நிறைய வச்சுருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம எங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் ஈஸ்ட் சாரங்கபாணி ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய வசந்த் பிரியா ஜுவல்லரி ஷாப்பில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஷாப்லேருந்து நம்ம நிறைய நிறைய வெள்ளி பாத்திரங்களாக இருக்கட்டும், ஜுவல்லரி கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்க வந்து வாட்ஸ்அப்லேயுமே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி சொம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரலட்சுமி நோம்புக்கு வந்து யூஸ் பண்ணுறாப்லையும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 கிராம்லேருந்தே வந்து இது மாதிரி சொம்பெல்லாம் இருக்குது. இப்போ இது வந்து 217 கிராம் வருது. 14,000 ரூபா வரும் உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா. அடுத்து இது 180 கிராம், 180 கிராம் வரும். 11,700 வரும். இது வந்து கொஞ்சம் கம்மி தான், 123 கிராமே வந்து சூப்பராக இருக்குது. 8,000 வருது. இது நல்லா அழுத்தமாக நல்ல பார்வையாகவும் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. கல்யாண சீர் கொடுக்குறவங்க, கோவிலுக்கு ஏதாவது வந்து வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட இது மாதிரி நிறைய வந்து வாங்குவாங்க வெள்ளி பொருட்கள்லாம். இது வந்து 6,500 ரூபா வருது, 100 கிராம் வரும். அடுத்து வந்து நம்ம வந்து சாமிக்கு வந்து வேண்டிட்டு வைப்போம் தொட்டில்லாம், அந்த மாதிரி ஐட்டங்களுமே வந்து வசந்த் பிரியா ஜுவல்லரி ஷாப்பில் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரக்கிளையில் வந்து தொட்டில் கட்டுறாப்புல ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஷாப்லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஷாப்லேருந்து என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இன்னும் வேணுங்கிறத ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் நான் அது மாதிரி அப்லோட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். இது வந்து நல்லா அழகாக குட்டியாக இருக்குது இந்த தொட்டில். இது வந்து வந்து தொட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வெயிட் கம்மியிலையுமே இருக்குது. ஒரு 40 கிராமில் வேணும்னாலுமே இருக்குது. அடுத்து வந்து குங்குமச்சிமிழ் வந்து சைஸ் வாரியாக, அதாவது வந்து ஒரு 10 கிராமில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 150-200 கிராம் வரையிலுமே வந்து குங்குமச்சிமிழ் விதவிதமாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 56 கிராம், ரொம்ப அழகாக இருக்குது. கீழே வந்து ஒரு பெட்டல் மாதிரி வச்சுருக்கு, அதில் வந்து குங்குமச்சிமிழ். இது வந்து மயில் மாதிரியே இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக வந்து கிளாஸ் எனாமல் கோட்டிங் எல்லாம் கொடுத்து ரொம்பவே அழகாக இருக்குது.
27 கிராமுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து ஏதாவது ப்ரெசன்ட் பண்ணணுன்னா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வாங்கி வைக்கலாம். இதுவும் வந்து பாருங்கள், ஒரு 30 கிராமுக்கே சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து நிறைய எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. 42 கிராம் வருது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூலி சேதாரம் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வெள்ளியோட ரேட்டு ப்ளஸ் கிராமு ப்ளஸ் 3% GST இது மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா காமதேனு 105 கிராம் வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து சாய்பாபா. இது மாதிரி சாமி சிலைகளுமே வந்து நிறைய இருக்குது. ஒரு சிலர் வந்து குலதெய்வ சிலையெல்லாம் வந்து வீட்டில் வந்து வெளியிலே வச்சுருப்பாங்க. அது மாதிரியுமே வந்து நிறைய செஞ்சும் கொடுக்குறாங்க. விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. அடுத்து வந்து லிங்கம், அன்னபூர்ணி, முருகர் 38 கிராமுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறமா வந்து மணி வச்சுருக்காங்க. மணி வந்து 286 கிராம் வருது. நல்ல ஹெவியாக நல்ல அழுத்தமாக இருக்குது. அதோட சவுண்டும் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு குறைஞ்ச கிராமில் வந்து பஞ்சபாத்திரம் வேணும்னாலுமே வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த தட்டெல்லாம் பாருங்கள், 100 கிராம், 150 கிராம், 200 கிராம்னு நிறைய இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு குடிக்கிற பால் பாட்டில், கெண்டி இதெல்லாமே நிறைய வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து 62 கிராம் வருது. 4000 வரும் இந்த டம்ளர். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் பால் குடிப்பாங்கல்ல, கெண்டின்னு சொல்லுவாங்க. 80 கிராம் வரும். அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாதம் பிசைஞ்சு ஊட்டுறாப்புல நல்ல அழுத்தமான ஒரு பவுல் தான். சாதம் அல்லது சூப்பு அது மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. அடுத்து வந்து ரெண்டு பக்கமும் கைப்பிடியோட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இதெல்லாம்.
டிசைனாகவும் இருக்குது பாருங்கள். இதில் வந்து உறிஞ்சிடலாம். அதாவது பால், ஜூஸ், தண்ணின்னு அது மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு. அடுத்து வந்து டவரா செட்டெல்லாம் இருக்குது நிறைய. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Praganya Homeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.